நேற்று நடந்த ஒரு நிகழ்ச்சியில் நடிகர் vishal மயங்கி விழுந்தது பேசு பொருளாக மாறியிருக்கு. விழுப்புரத்தில் உள்ள கூவாகம் கூத்தாண்டர் கோயிலில் திருவிழா நடைபெற்று வந்துட்டு இருக்கு. அதில் நேற்று தென்னிந்திய திருநங்கைகள் கூட்டமைப்பின் சார்பில் மிஸ் திருநங்கை அழகி போட்டி நடைபெற்றது. விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள நகராட்சி திடலில் நடந்த இந்த விழாவில் நடிகர் vishal சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டாரு. மேடையில் பேசி முடிச்சுட்டு கிளம்பும் போது மேடையிலே அவர் மயக்கமடைந்து விழுந்துட்டாரு. பின்னர் அவரது ஆதரவாளர்கள் அவர் மேடையிலிருந்து அழைச்சிட்டு போனாங்க. 12 ஆண்டுகளுக்கு பிறகு சுந்தர்சி இயக்கத்தில் vishal நடித்த மதகஜராஜா திரைப்படம் கடந்த ஜனவரி மாதம் பொங்கலுக்கு வெளியாகி மிகப்பெரிய ஹிட்டானது. இந்த படத்தின் ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சியில் கலந்துகிட்டு பேசினப்போ விஷாலின் கைகள் நடுங்கியபடி இருந்தன. இதற்கு அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்று கூறப்பட்டது. அப்போது vishal வைரல் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளார், அதற்கான சிகிச்சைகளை மேற்கொண்டு முழுமையாக ஓய்வெடுக்க அவருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்று அப்பல்லோ மருத்துவமனை அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. இதை தொடர்ந்து தற்போது இந்த மேடையிலே vishal மயங்கி விழுந்திருக்கக்கூடிய சம்பவம் அவருடைய ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. உண்மையாகவே அவர் நல்லா இருக்காரா, அவருக்கு ஏதாவது உடல்நலத்தில் பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லி இப்போ மறுபடியும் அவருடைய உடல்நலம் குறித்த அந்த விஷயங்கள் பேசு பொருளாக மாறி இருக்கு. ஆனால் அங்கே வெயிலில் போடப்பட்ட திடலில் காத்தோட்டம் போதுமான அளவு இல்லை, அவருக்கு வந்து அங்கே வெயிலின் தாக்கம் அதிகரிச்சதுனால தான் அங்கே மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு, மற்றபடி வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பினர் சொன்னாலுமே கூட விஷாலா உடனடியாக மயக்கம் போட்டு விழுந்தோடனே அவரை வந்து தாங்கி பிடிச்சி ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்காங்க. அவருக்கு சிகிச்சை கொடுக்குற மருத்துவமனை அவருடைய உடல்நிலை சம்பந்தமா அல்லது அவருடைய கூட இருக்கிறவங்க யாராவது அஃபிஷியலாக ஏதாவது சொன்னால் தான் நமக்கு என்ன விஷயம் அப்படின்றது கிளியராக தெரியும்.